உங்க சத்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கேட்கணும். போடலாமா? வேண்டும் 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 வேண்டும். மாவட்ட நிர்வாகமே வேண்டும் வேண்டும். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். பஸ் வசதி இல்லாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நம்ம இவ்வளவு கஷ்டத்துக்கு அது வரலைன்னா பிரயோஜனம் இல்லை.
சார்பாக கமிட்டி சார்பாக நடத்திருக்கான். என்னுடைய பேர் வந்து நரசு தங்கம்னு எல்லா பேருக்கும் தெரியும். வகுத்துக்குள்ள இருக்க கருவுக்குள்ள இருக்க அந்த பேரை கொண்டு போய் சேர்த்திருக்கான். இது காரணம் கடந்த எண்பத்தி ரெண்டாவது ஆண்டுல புதூர் ஒரு ஃபங்க்ஷன் போன இடத்துல ஆட்சி ஒரு நீள நாட்கள் நோயின்னு சொல்லி உருவாக்கி அதன் மூலமா மாட்டு ஆஸ்பத்திரி கொண்டு வந்திருக்கோம். அது எந்த ஒரு பதவியும் கிடையாது, எந்த ஒரு அரசு செல்வாக்கு.
கல்லுப்பட்டி கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை சாலையை விரிவாக்கம் பண்ணி பஸ் வசதி அளிக்கணும் சொல்லி இன்று ஒரு நாள் உண்ணாவிரதம் எம் கல்லுப்பட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சாலை விரிவாக்கம் செய்து, வனத்துறையும் சேர்ந்து சாலை விரிவாக்கம் செய்து எங்களுக்கு மல்லப்புரத்திலிருந்து கடமலைக்குண்டு மயிலாடும்பாறைக்கு பஸ் வசதி செய்து கொடுக்கணும்னு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த போராட்ட குழு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லைன்னா நாங்க ஒரு அடுத்த மாதம் அடுத்த மாதம் தேனி மாவட்டம் காணாவிளக்கில் தேனி மாவட்டம் காணாவிளக்கில் ஒரு மிகப்பெரிய ஐயாயிரம் நபர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுபடி தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அதுக்கும் அரசும் மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை சேடப்பட்டி யூனியனில் இருக்கும் ஒரு இருபது கிராமங்களும் கடமலை தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு ஒன்றியத்தில் இருக்கும் ஒரு முப்பது கிராமங்களும் தேர்தலை புறக்கணிக்க போறோம் என்று ஒரு இந்த தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். இதை வந்து அரசு செவிசாய்த்து எங்களது கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.